மிர்தாத் புக்கிலேருந்து சில வார்த்தைகளை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினச்சிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப பிடித்த புத்தகம், ஓஷோவுக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தோம். அதில் பிரார்த்தனை பற்றின்னு ஒரு அத்தியாயம் இருக்கும். எல்லாரும் வாசிக்க வேண்டியது, கேட்க வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தோம். முதல்ல மிர்தாதை பார்த்தாலே மறல்ற மாதிரி இருக்கும். ஒரு 51 பக்கம் நீங்கள் பயணம் பண்ணிடலாம் மிர்தாதில். நிறைய பேரோட வேண்டுகோள் அது, மிர்தாதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறனால மிர்தாதை எடுக்கிறேன். 51 பக்கம் ஒரு கதை மாதிரி போயிடும். கதை முடிஞ்சு மொதல் அத்தியாயத்துக்கு வரும்போது ஒரு விஷயம் வரும். மீக்கல் சொல்கிறாரு, ஞான இயக்கம் கொண்டவருக்கு இது ஒரு கடற்கரையும் கலங்கரையும் ஆக்குங்கிறார், மற்றவருக்கு இது ஒரு எச்சரிக்கைங்கிறார். புவியரசையாக கூட சொல்லியிருப்பார், எந்த படைப்பாளியாவது தனது புத்தகத்தை படிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களாம், அப்படி சொல்லியிருக்காரு மீக்கல் நைமின்னு சொல்லுவார். என் பங்குக்கும் நான் சொல்லிடுறேன், இதை படிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கான விஷயந்தான் சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஒரு மனுஷன் அதை வாங்கிட்டு படிக்காமல் விட்டானா அது அவனே அவமதிக்கிறதாக சமானங்கிறாங்க. நீங்கள் ஞான இயக்கம் கொண்டவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் கடைசியாக படிக்க வேண்டிய புத்தகம் மிர்தாதின் புத்தகமாக தான் இருக்கும் பார்த்துங்க. அப்படி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா மீண்டும் மீண்டும் அதை தான் படிக்க வேண்டியது வரும். உலகத்திலே சிறந்த புத்தகம் அப்படின்னு சொன்னால் தீர்க்கதரிசி, அதையும் மிஞ்சி மிஞ்சி வந்த ஒரு புக்கு அப்படின்னு உலக அறிஞர்களால் போற்றப்படக்கூடிய புத்தகம் மிர்தாதின் புத்தகம். ஏன் மிர்தாதி புத்தகம் தீர்க்கதரிசியை விட அப்படின்னு கேட்டான், கலீல் ஜிப்ரானும் மீக்கல் நைமியும் நண்பர்களாக இருந்தாலும் ஒரு அன்பான போராண்மை பார்த்து மீக்கல் நைமிக்கு தன்னோட நண்பன் கலீல் ஜிப்ரானை ஒருபடி மிஞ்சணும் தீர்க்கதரிசியை விட அப்படின்னு சொன்னதான் மிர்தாதி புக்கு உருவானது காரணம். மிர்தாதி புக்கு வந்து மீக்கல் நைமி ஒன்று தான் எழுதுனான்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் ஒன்றும் எழுதலை அவர். ஒரு 13 புக்குக்கு மேலே அவர் எழுதியிருக்கார். அம்மை வடுமோ தன்னை ஒரு நாடோடி நினைவு குறிப்புன்னு சொல்லி இவ்வளோ நீளமான ஒரு புக் எழுதியிருக்காரு பார்த்துங்க. அது இந்த அளவுக்கு அவர் வரலை, மிர்தாத் புக் அளவுக்கு வர முடியல. அதில் சில குறிப்புகள் மட்டும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். புத்தகம் பூரா வாசிக்கணும்னா அது பெரிய விஷயமா இருக்கும். அதில் அந்த புத்தகம் வாசிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டெக்னிக் மட்டும் சொல்லிடுறேன். புரிதல்ங்கிற ஒரு இடம் வந்துக்கிட்டே இருக்கும் அடிக்கு ஒருக்கா பார்த்துங்க. அதில் புனித புரிதல்னு ஒரு இடம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த புரிதல்ங்கிற இடத்துல மட்டும் பென்சிலில் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஆன்மான் மட்டும் போட்டுக்கோங்க. இந்த புரிதல்ங்கிற இடத்துல ஆன்மா போட்டிங்கன்னா அந்த இடம் கம்ப்ளீட் ஆயிரும். புனித புரிதல்ங்கிறதெல்லாம் புனித ஆன்மான் மட்டும் போட்டுக்கோங்க. இது சரியாக அந்த வார்த்தையை அந்த ஃபாரா வந்து கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ண. புரிதல்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டது நினச்சிடாதீங்க. புரிதல்ங்கிற வார்த்தையை வந்து ஆன்மாங்கிற வார்த்தையை பொருந்தினா மட்டும்தான் இது முழுமையடையும். எனக்கு பிடிச்ச வார்த்தைகளை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். மிர்தாதி புத்தகம்.
பணிவிடையால் பணிவிடை செய்தே ஆக வேண்டுமானால் ஒரு எதுவுமே பணிவிடையை காப்பாற்றியதாக ஆகாது. பணிவிடை செய்தவனுக்கு பணிவிடை செய்தால் ஒழிய அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். இது நிறைய பேர் குழப்பம். ஆங்கிலம் பூரா பார்த்தீங்கன்னா புவியரசை ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். ஆங்கிலர் அல்லாதவர் யார்? மீக்கல் நைமி. ஆனால் ஆங்கிலேயர்களே பிரமிக்கிற அளவுக்கு அதை எழுதியிருப்பாருன்னு சொல்லுவாங்க. அது புத்தகம் ஆங்கிலத்தில் வாசிக்கிறவங்களுக்கு புரியும். எனக்கு ஆங்கிலம் தெரியாது, தமிழில் படித்ததுனால உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதனால் பணிவிடை செய்தவனுக்கு பணிவிடை செய்தால் ஒழிய பணிவிடை எதுவுமே காப்பாற்றியதாகாதுன்னு எப்படி சொல்கிறாருன்னு கேட்டால், ஒரு சின்ன உதாரணம் எனக்குள்ள யோசனை வந்த ஒரு விஷயம். நம்ம வீட்டு டாய்லெட்டை ஒருத்தவங்க கழுவுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலகட்டத்தில் அப்பா காலகட்டத்தில் ஒரு 50 ரூபா கொடுத்து நம்ம கழுவிருப்பாங்க. இப்போ ஒரு 150 ரூபா 200 ரூபா வாங்கிட்டு கழுவுறாங்க. பணம் தான் வேறுபடுதே தவிர அவங்க செய்த செயல் மாறுதான்னு பாருங்களேன். அந்த பணிவிடை மாறுதா அப்படின்னா மாறலை. பார்த்து இப்போ பாருங்கள், பொருள் மாறுது, பணிவிடை மாறலாம். இப்போ இதை சரி செய்யணும் அப்படின்னு நினச்சா அந்த டாய்லெட் கழுவுனவங்களோட வீட்டில் போய் நீங்கள் டாய்லெட் கழுவுனா மட்டும்தான் அதை சமப்படுத்த முடியும். பொருளால் கிடையாது, பார்த்தா ஒரு வார்த்தையால் சமப்படுத்த முடியாது. அதனால தான் கடைசி வார்த்தை, பணிவிடை செய்தவனுக்கு பணிவிடை செய்தால் ஒழிய பணிவிடையை காப்பாற்றியதாக ஆகாதுங்கிறாங்க. மொத்தம் இதனாலவே தெரிஞ்சோ தெரியாமல் என்னன்னு தெரியல, எல்லார் வீட்லேயும் அவங்கவுங்களே சிலவங்க பார்த்துக்கிறாங்க. மொத்தம் எதுக்கு அடுத்தவங்களுக்கு வைப்போம் அந்த வார்த்தை, அந்த பணியை நம்ம செய்ய வேண்டாம், அது நில் பண்ணோம்னா நம்ம முடியாது சில இடங்களில். மொத்தம் அதனால தான் சில இடங்களில் வந்து கையை விரித்து நிற்கிறோம். உங்களுக்கு செஞ்சதுக்கு நான் திருப்பி எதனா செய்கிறதுன்னு தெரியலை அப்படிங்கிற இடம் அந்த இடம் ஒன்று. அது ஒரு வார்த்தை. இன்னொரு வார்த்தை உங்களுக்கு படித்தவங்களுக்கு தெரியும். எந்த கூர்மையான வாளாலும் காயப்படுத்த முடியாத ஒரு சுதந்திர காற்றை போல திகழுங்கிறார். அது எவ்வளோ பலம் வாய்ந்த கையை அந்த வாளை பிடிச்சி அந்த காற்றை கிழிக்க முடியுமா? அந்த மாதிரி நீங்கள் வாழணும். யார் என்ன சொன்னாலும் உங்களை அந்த காற்று மாதிரி நீங்கள் கிழிபட முடியாமல் வாழணுங்கிறது ஒன்று. இன்னொரு வார்த்தை, அன்பு வாழ்வின் சாருன்னு சொல்லுவாங்க. வெறுப்பு மரணத்துடைய சீல்ங்கிறார். வெறும் சீல்னு சொல்லலை அவர், மரணத்துடைய சீல்ங்கிறார். பார்த்து ஏகப்பட்ட விஷயத்தை அதை அப்படியே பொதிச்சு வச்சுருக்கார். பார்த்து 9 ஆண்டுகள் அவர் மௌனமாக இருந்து பேச ஆரம்பிக்கும் போது அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த அளவுக்கு இருக்கும். பார்த்து மிர்தாத் வேறு யாரும் கிடையாது, மீக்கல் நைமியுடைய மறு அவதாரமாக தான் அதை மிர்தாதை கொண்டு போகிற ஒரு கேரக்டர் மூலமாக தான் அவருடைய கான்செப்டை பூரா உள்ளே அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறார். பார்த்து அதில் சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு தான் இப்போ பேசுகிறேன். இதை இந்த காதில் ஒரு ஒலி கேட்குன்னு சொல்லி ஒரு பதிவில் கூட போட்டிருந்தோம். அதை சார்ந்தது கூட அதில் வரும் பார்த்துங்க. ஒரு ஏற முடியாத பாதையில் ஒரு பயணம் பண்ணுற ஒரு மனிதன் போயிட்டே இருப்பான். அவன் காதில் வந்து ஒரு புல்லாங்குழல் ஓசை கேட்கும் போவான் பார்த்துங்க. அந்த ஓசையை கேட்டு போனால் ஒருத்தன் ஒரு ஆடு மேய்ப்பாளர் வாச்சிட்டே இருப்பான்னு சொல்லுவாங்க. அது ஞானத்தோடைய வழி தான். அதுவும் அந்த காதில் கேட்குற ஒலி புல்லாங்குழலாக இருக்கிறதும் அலை சவுண்டாக இருக்கிற மாதிரியும். அவன் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவான், என்ன கையில் வச்சுருக்க அப்படின்னு கேட்பான் அந்த ஆடு மேய்ப்பாளர். ரொட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு. எத்தனை அப்படின்னு கேட்பான். 7 ரொட்டி வச்சுருக்கேன்னு சொல்லுவான். அப்போ தான் சொல்லுவான், பயண தூரம் எவ்வளோ தூரம்னு தெரியாமல் இருக்கிறவன் 7 ரொட்டி கொண்டு வர்றது முட்டாள் அல்லவா அப்படின்னா. எப்படி அப்படின்னா, அப்புறம் என்ன 7000 ரொட்டியாக கொண்டு வர்றதுன்னு கேட்பான். ஒரு ரொட்டி கூட கொண்டு வந்துருக்கக்கூடாது அப்படின்னா. அப்போ அந்த ரொட்டியை கொடுன்னு வாங்கிட்டு தானும் அந்த ஆட்டுக்கும் கொடுத்துட்டு அப்படியே இருப்பான். அப்போ அவன் கேட்பான், அந்த பயணம் பண்ணுறவன் கேட்பான், நீ என்கிட்ட இருந்து இதை வாங்கிட்ட, உன் ஆட்டுப்பாலாவது எனக்கு கொடு அப்படிங்கான். உன்னுடைய ஆடுலேருந்து ஆட்டுப்பாலாவது எனக்கு கொடுங்கன்னு சொல்லும்போது தான் சொல்லுவார், என் ஆட்டுப்பால் முட்டாளுக்கு நஞ்சுன்னு சொல்லுவார். பார்த்துங்க, என்னை எப்படி முட்டாள்னு சொல்கிறேன்னு சொல்லும் போது தான் அந்த வார்த்தை சொல்லுவார், ஒரு பயண தூரம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியாமே நீ 7 ரொட்டி கொண்டு வரேன்னா நீ ஒரு முட்டாள் தானே அப்படின்னா. அப்போ நான் என்ன சாப்பிட்றது, கல்லையும் மண்ணையுமான்னு கேட்கும் போது தான் சொல்லுவான், உனது தசையே உனக்கான உணவு, உன் ரத்தமே உனக்கான குடிநீர்னு சொல்லுவாங்க. இதில் இன்னொரு இந்த இடத்துல பதிகிறது அகோரி அப்படிங்கிற ஒரு வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அகோரிக்கு சரியான மனிதன் யாருன்னு கேட்டால் புத்தர் மட்டும்தான். பார்த்துக்கோங்க, புத்தரை தாண்டி ஒரு அகோரியை நீங்கள் பார்க்கவே முடியாது. காரணம் என்னன்னு கேட்டால், சில படங்கள் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எலும்புந்தோலுமாக இருப்பார் புத்தர். தன்னுடைய சதையே தனக்கு உணவாகவும் தன்னுடைய ரத்தமே தனக்கு குடிநீராகவும் இருக்கிறது தான் தவத்துடைய முடிவு. பார்த்து ஒரு அழகான ஒரு வார்த்தை, ஞானிக்கு அழகு மெலிந்திருப்பது, பார்த்து மிருகத்துக்கு அழகு பருத்தி இருப்பது. இன்றைக்கி ரிவர்சல் நடந்துகிட்ருக்கு. பார்த்து ஞானிகள் பூரா பருத்துக்கிட்டோம், மிருகங்களுக்கு பூரா மெலிஞ்சிட்டும் போகுது. பாரதியார் ஒரு வார்த்தை சொல்லுவார், ஞானத்தை வளர்க்க சொன்னால் வவுத்தை வளர்த்துட்டு இருக்காங்க அப்படிங்குவார். ஞானத்தை தான் வளர்க்கணும், ஆனால் வவுத்தை வளர்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. மீக்கல் நேமி முழுக்க முழுக்க மிருதாது கேரக்டரில் ஃபுல்லாக பயணிக்கிறார். 13வது அத்தியாயத்தை நீங்கள் எது படிக்கிறீங்களோ படிக்கல, 13வது அத்தியாயத்தை மட்டும் தயவுசெய்து ஃபுல்லாக மைண்டில் ஏற்றிருங்க. திருப்பி திருப்பி அதையே வாசிங்க. நிறையா தடவை நான் வாசிச்சிட்டேன். அதில் முழுக்க முழுக்க பயணம் அதில் தான் நான் பயணிக்கிட்டு இருக்கேன். அதில் 13வது அத்தியாயத்தில் ஒரு விஷயம் வரும். பூட்டு சாவிக்கு அத்தாச்சி, பூட்டும் சாவியும் கதவுக்கு அத்தாச்சி, கதவும் நிலைக்கு அத்தாச்சி, நில செவத்துக்கு அத்தாச்சி, செவர் பூமிக்கு அத்தாச்சி, பூமி அண்டத்துக்கு அத்தாட்சி, அண்டம் பேரண்டத்துக்கு அத்தாட்சி. இப்போ பாருங்களேன், ஒரு சாவியில் ஆரம்பித்தது பேரண்டம் வரைக்கும் பயணம் பண்ணும். இந்த சாவி பூட்டில் நிற்கிறதுக்கு காரணமே இந்த பேரண்டத்துடைய பலத்தில் தான் நிற்கிது பார்த்துங்க. இதை சொல்லிட்டு சொல்கிறாரு, அந்த சாவியை தொலைச்சிட்டோம், எங்கேயாவது கை தவறி வச்சுட்டோம், இறைவன்கிட்ட போய் கேட்காதீங்க அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல கொல்லன்னு இறைவனை வைக்கிறாரு பார்த்து. கொல்லன்ட்ட போய் துயரப்படுத்தாதீங்கிறேன். அவனுக்கு பல வேலை இருக்குது பார்த்து. ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். இதில் நீங்கள் சாவியை தொலைச்சிட்டு அந்த கொல்லம்பட்டையில் உள்ள அந்த சாவி தயார் பண்ணவர்கிட்ட போய் கேட்டால் தருவாங்களா தரமாட்டாங்களா? இன்னொரு சாவியும் கேட்டால் கண்டிப்பாக தருவாங்க. பணத்துக்காண்டி தர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன உதாரணத்துக்கு. திருப்பி ஒரு மாதம் கழித்து திருப்பி தொலைச்சிட்டு போய் கேட்டிங்கன்னா தருவாங்களா தரமாட்டா? தருவாங்க. இப்படி எத்தனை நேரம் தருவார்னு நினைக்கிறீங்க? என்ன தான் பணம் கொடுத்தாலும் தருவார்னு நினைக்கிறீங்களா? வெறுக்க மாட்டாங்களா? கடவுளை வந்து நம்ம ஒரு கணக்கப்பிள்ளையாகவும் பார்ட்னராகவும் தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ இலக்காரமாக கடவுளும் தன்னுடைய தன்மையவே உனக்கு கொடுத்துருக்காருல, இதை விட ஒரு மரபு வேணுமான்னு கேட்பார் ஒருத்தர். இதை விட ஒரு புரிதல் வேணுமான்னு கேட்குறாங்க. இதை விட ஞானத்தை உனக்கு கொடுக்கணுமா? தன்னுடைய ஆன்மாவே உனக்கு கொடுத்துருக்கேனே, என்னுடைய வாரிசு நீயாக தானே இருக்கேங்கிறான்னு விட்டுட்டு கணக்கப்பிள்ளையாகவும் ஒரு பார்ட்னராக ஆக்குறதுக்கு கடவுள் கிடையாது. பார்த்து கடவுளுக்கு நீங்கள் ஒன்றும் எதையும் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பார்த்து நீங்கள் ஒன்றும் தார்குச்சி வச்சு கொடுத்த வேண்டான்னு சொல்லுவார். அதில் மீக்கல் அவருக்கு பல வேலைகள் இருக்குது. அது ஒரு அர்த்தமான ஒரு விஷயம் இருக்குது. எங்கேயோ ஒரு நிலத்தில் ஒரு தானியம் வேர் பிடிக்கிறது கடவுள்கிட்ட கேட்டால் வேர் பிடிக்கும். ஒரு செலந்தி வலை பின்னுறதுக்கு கடவுள்கிட்ட கேட்டால் ஒரு செலந்தி வலை பின்னும். ஒரு சிட்டுக்குருவி கூடு கட்டுறதுக்கு ஒரு கடவுள்கிட்ட கேட்டால் கூடு கட்டும். தன்னை போலவே கடவுள் நம்மளை படைச்சிருக்கன்னு சொன்னால் நீ ஒரு படைப்பாளி தானே, நீ ஒரு இறைவன் இறைவி தானே, ஆண் இறைவனாகவும் பெண் இறைவியாக தான் இருக்க. இந்த சிட்டுக்குருவியை விட, ஒரு செலந்தியை விட, ஒரு தானியத்தை விட நீ சிறுமியாயிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. சொல்லுக்கு அடங்காத இறைவன் உங்களுக்கு சொல்லுக்கு அடங்காத தான் கொடுத்துருக்காரு. பார்த்து தயவுசெய்து அதில் நீங்கள் சிரமப்படுத்திடாதீங்க. என் பிள்ளை படிக்கணும், என் பிள்ளை கல்யாணம் ஆகணும் அப்படின்னு போய் கடவுள்கிட்ட போய் நிற்கிற மாதிரி நிற்காதீங்கிறார். காரணம் என்னன்னு கேட்டால், புத்திங்கிற சாவியை கொடுத்துட்டாரு, மூளைங்கிற பூட்டை கொடுத்துட்டாரு. புத்தியை கொண்டு போய் மூளையில் செலுத்துனீங்கன்னா அதுவே ஓப்பன் ஆகிரும். அதுக்காண்டி புத்தியை தொலைச்சிட்டு அங்கே போய் நிற்க வேண்டாம். அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க, அவங்களும் பயணம் பண்ணட்டும். சொல்லுக்கடங்காத இறைவன் ஒரு விஷயம், அது 13வது அத்தியாயத்தில் வர்ற விஷயம் என்னென்னா, தன்னுடைய இதய கோவிலில் இறைவனை காணாதவன் எந்த கோவிலும் தன்னை இறைவனை காண மாட்டான்ங்கிறார். இந்த இதய பெருவழியில் அவன் சாதா மனிதனை அலைய விட்டோம்னா திக்கு திணறடிச்சிருவாங்கிறாங்க. மிருதாதில் ஒரு வார்த்தை மிருதாது சொல்கிறது என்னன்னு கேட்டால், உங்களுக்கும் உங்களை போன்றவர்களுக்கு மட்டும்தாங்கிறார். பார்த்து வார்த்தையை ரொம்ப கவனிங்க, உங்களுக்கும் உங்களை போன்றவர்களுக்கு மட்டும்தான், எல்லோருக்கும் அல்லங்கிறாங்க. ஏன்னா அது புரியுறது ரொம்ப கஷ்டம். எப்போ பார்த்தாலும் ஞானம் ஞானம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், எப்போ பார்த்தாலும் ஞானமா? ஒரு புரிதல், அறிதல், ஒரு தெளிதல் முடிஞ்சு போச்சு அப்படின்னா எங்கே வருது? ஓசோட்ட கூட கேட்குறாங்க, ஏன் ஓசோ திருப்பி திருப்பி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க சில திருப்பி திருப்பி நீ மறக்கவே இல்லைப்பா, அதுக்கு தான்ப்பா திருப்பி திருப்பி சொல்கிறேங்கிறார். புத்தர் 3 விஷயம் சொல்லுவார். ஒரு தடவை சொல்கிறதுக்கு 3 தடவை சொல்லுவார் ஒரு விஷயத்த. அந்த ஓம் சாந்தி சாந்தி சாந்திங்கிறான். அது என்ன ஒரு தடவை சொன்னால் பத்தாதா? அது என்ன 3 தடவை அப்படின்னா, ஒரு தடவை சொல்லும் போது நீங்கள் மேலோட்டமாக கேட்பீங்க, அவ்வளோதான். மற்றவங்க இன்னொரு தடவை கேட்கும்போது ஏதோ ஒன்று சொல்ல வர்றாருன்னு கேட்பீங்க, மூணாவது தடவை மட்டும்தான் நீங்கள் உள்வாங்குவீங்க. அதனால தான் ஓஷோ திருப்பி திருப்பி சொல்கிறது காரணம் என்னென்னா, திருப்பி திருப்பி நீங்கள் மறக்கிறீங்கிறார். இவ்வளோ சொல்லி இன்னும் மாறலையே. புத்தன் காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் மாறிட்டாங்க? அப்படி மாறியிருந்தால் உலகம் பூரா என்ன இருக்கும்? திருப்பி நீங்கள் இன்னொரு கேட்கலாம், திருப்பியும் திருப்பி ஏன் நீங்கள் பேசுகிறீங்கன்ட்டு. என்ன செய்கிறது? தாயை விட கருணையாக செய்ய வேண்டியது இருக்குது, தாய் மாணவனாக ஆக வேண்டியது இருக்குது. பதிவும் நான் கொடுத்த ஒருத்தர் கமாண்டில் ஒருத்தர் போட்டுருந்தார், ஐயா இந்த காலத்துக்காக நீங்கள் பேசலைங்கய்யா, 100 வருஷம் கழித்து வர்ற குழந்தைகளுக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு, நாங்கள் அப்போ வந்து நாங்கள் பிறந்து கேட்டுக்கிறோங்கிறாரு. இவர் என்ன பண்ண சொல்கிறீங்க? நீங்களும் நானும் இப்போ உயிரோடு இருக்கோம், இதில் ஞானத்தில் இணையலாம்ல, இது எதுக்கு இன்னொரு 100 வருஷம் வரைக்கும் காத்துட்ருக்கணும்னு கேட்டு. ஏன் கேட்டால் இந்த ஜென்மம் மாதிரி அடுத்த ஜென்மம் கிடைக்குமான்னு தெரியாது. ஓசோ ஒரு விஷயம் சொல்லுவார், இந்த ட்ரெயினை தவற விட்டுறாதீங்க, இந்த வாழ்க்கை நம்ம முன்னுக்க தெரியுது, இவங்கெல்லாம் இவ்வளோ பேர் நம்மளை சுற்றி இருக்காங்க, இவ்வளோ நல்ல மனிதர்கள் இருக்காங்க, நல்ல சூழல் இருக்குது, இதில் நம்ம அடையிறதுக்கு வாய்ப்பை தேடுற விட்டுட்டு இன்னொரு ஜென்மம் பார்க்க அது எதுலையாவது வேறு மாதிரி மாட்டிடுச்சுல. அதனால் இந்த ஜென்மத்திலேயே அந்த இடத்த தொட்டலாம். திருப்பி இதுக்கெல்லாம் ரொம்ப காலக்கெடுவெல்லாம் தேவையில்லை. காரணம் என்னன்னு கேட்டால் காலம் இல்லை, விரைவாக செயல்படுங்க, வயதாகிட்டு இருக்குது. விரைவாக செயல்படுங்கள், வயதாகி கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக அந்த ஞானத்தை நீங்கள் அடைஞ்சே ஆகணும். ஞானங்கிறது ஒரு பெரிய விஷயமா நினச்சி பயப்பட வேண்டாம். ஒரு அறிதல், ஒரு புரிதல், ஒரு தெளிதல்.